நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவெல்லாம் முடிந்து நாளை மறுதினம் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவுகள்லாம் வெளியிடக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவிலே 10 ஆண்டு காலம் நாசகரமான ஆட்சி நடத்தக்கூடிய மோடியினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து இந்தியா கூட்டணி சார்பில் ஒரு மதசார்பற்ற ஆட்சி அமையும் என்கிற அளவுக்கு வாக்காளர் மத்தியிலே ஒரு புதிய எழுச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறதை தேர்தல் பரப்புரை காலங்களிலே நாடே பார்த்துக் கொண்டிருந்தது. ஆனால் பாஜக திட்டமிட்டு இன்றைக்கு பல ஊடகங்களை பயன்படுத்தி, சில கார்பரேட் நிறுவனங்களை பயன்படுத்தி தேர்தலுக்கு பின்னான கருத்து கணிப்பு என்கிற முறையில் ஒரு கருத்து திணிப்பை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக பாஜகவுடைய கடைசி முயற்சியை இந்த நாட்டு மக்கள் முறியடிப்பார்கள். அந்த ஆட்சி முறியடிக்கப்பட்டு ஒரு மாற்று ஆட்சி இந்தியாவிலே உருவாகும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த தேர்தல் முடிவுகளை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே தான் உலகமே வெற்றி தலைகுனியக்கூடிய அளவுக்கு பாலஸ்தீனத்திலே அமெரிக்காவுடைய ஆதரவோடு ஐரோப்பிய முதலாளித்துவ ஏகாதிபத்திய நாடுகளோடு இஸ்ரேல் அரசாங்கம் நடத்தி வரக்கூடிய பாலஸ்தீன இன படுகொலையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பிலே நாடு தழுவிய கண்டன இயக்கத்தை நாங்கள் நடத்திக் கொண்டிருக்கிறோம். இதுவரையிலே கடந்த 8 மாத காலத்திலே ஏறக்குறைய 40,000 பேர், சரிபாதிக்கு மேற்பட்ட பச்சிளம் குழந்தைகள் இந்த உலகத்திலே பிறந்து வாழ வேண்டும் என்று அடியெடுத்து வைத்திருக்கிற பச்சிளம் குழந்தைகளை கூட கொடூரமாக கொண்டு குவித்திருக்கிற ஒரு மோசமான இன படுகொலை அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் உலகம் முழுவதும் அதற்கு ஆதரவாக மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றை விட பாராட்ட வேண்டிய செய்தி என்னவென்று சொன்னால், எந்த பாலஸ்தீனத்து மக்கள் மீது இஸ்ரேல் அரசாங்கம், அந்த நாட்டினுடைய ஆளுகிற அரசாங்கம் இந்த இன படுகொலை நடத்தி கொண்டிருக்கிறதோ, அந்த இஸ்ரேலிலே இருக்கிற மக்களே இந்த போரை நிறுத்துங்கள், இப்படி படுகொலை செய்யாதீர்கள் என்று ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆனால் ஏகாதிபத்தியவாதிகள் இன்றைக்கு ஒரு இன படுகொலை நடத்துகிற இந்த கொடுமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே கேட்டுக்கொள்ள விரும்புவதெல்லாம், இந்தியாவிலே எத்தனையோ கட்சிகள் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் கூட அவைகளையெல்லாம் மறந்து நாம் எல்லோரும் ஒன்றுபட்டு, இந்தியா என்கிற எல்லாரும் ஒன்றுபட்டு இன்றைக்கு இந்த இன படுகொலைகளை கண்டிக்கிற, அந்த இன படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த அரசாங்கத்துக்கு பொறுப்பாக இருக்கிற நெதன்யாகு என்கிற அந்த பிரதமர் உட்பட கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை இன்றைக்கு வலியுறுத்தி கண்டன இயக்கம் நடத்தினால் நிச்சயமாக அந்த மக்களை பாதுகாக்க முடியும். அந்த இனத்தை அழிவிலிருந்து பாதுகாப்பது ஒவ்வொரு இந்தியனுடைய கடமை என்பதை நினைவு கூறுகிற வகையில் தான் நாம் இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். மோடி அரசாங்கம் அவர்கள் ஏற்பட்டிருக்கிற பலவிதமான சீர்கேடுகளிலே இந்த இனப்படுகொலை ஆதரித்துக் கொண்டிருக்கிற இஸ்ரேலுடைய பிரதமருக்கு நான் நெருங்கிய நண்பர் என்பதை தெரிவித்துக் கொள்வது மட்டுமல்ல, பாதுகாப்பு கவுன்சிலில் நடுநிலை வைக்கிற இஸ்ரேல் அரசாங்கத்தை கண்டிக்கிற தீர்மானம் வருகிற போது நம்முடைய அரசாங்கம் நடுநிலை வகித்து அந்த கொலைபாதக கொலைகார கூட்டத்துக்கு ஆதரவளிக்கிற ஒருவராகத்தான் நம்முடைய பாரத பிரதமர் திகழ்கிறார். அதையும் வன்மையாக கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
இங்க வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்கிறாரு மோடி அவர், அதை எப்படி பார்க்க?
அது அப்புறம் சொல்லிக்கலாமா?
ஓகே.